எத்தனை தடைகள் வந்தாலும் அதிமுக வெற்றி பெறுவது உறுதி என ஈரோடு அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக் குமார் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஈரோடு தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக் குமார் தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். கருங்கல்பாளையம், ராஜாஜிபுரம் ஆகிய பகுதிகளில் வாக்கு சேகரிக்க சென்ற அவருக்கு பொதுமக்களும் அதிமுக தொண்டர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து News7 தமிழுக்கு பேட்டியளித்த அவர், ஈரோடு தொகுதியில் அதிமுக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் வெளியாகியிருந்த நிலையில் அதை பொறுத்துக் கொள்ள முடியாத திமுகவினர் அவதூறு பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். எத்தனை தடைகள் வந்தாலும் தமிழ்நாட்டில் அதிமுக அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவது உறுதி என்றும் ஆற்றல் அசோக் குமார் தெரிவித்துள்ளார்.
பாஜக மட்டுமே விமர்சித்திருந்த முதலமைச்சர் இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார காலமாகவே நம்ம இப்போ புரட்சி தமிழர் பொதுச்செயலாளர் எடப்பாடியாரை பற்றி விமர்சனம் ஆரம்பிச்சிருக்காரு. அதை பார்த்தாவே உங்களுக்கு பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். எங்கே பார்த்தாலும் இப்போ நேற்று கூட்டம், ஒவ்வொரு கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டத்துக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து அவங்க அச்சம் வந்துருச்சு. அதனால் எப்படி வந்து தவறான செய்திகள் பரப்பி மக்கள் மத்தியில் வந்து ஒரு அதிருப்தி அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவல் கொடுக்குற பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதனால் இதெல்லாம் வந்து சகஜம். இன்னும் நிறைய பார்ப்பீங்க. அவங்க ரீல் விடுறதுல ரொம்ப நேர்த்தியானவங்க. ஈரோடு தொகுதி வந்து நம்பர் 1 தொகுதி. ஈரோடு தொகுதி தான் வந்து தமிழ்நாட்டிலே அதிக வாக்கள் வித்தியாசத்தில் வகிக்க போகணும்னு எல்லா ஊடகங்களும் கணிச்சிருக்கிறாங்க. எல்லா தேர்தல் கணிப்பும் வந்திருக்குது. இதை பார்த்தோன்னா ஆட்டம் கண்டுட்டு உதயநிதியே வந்து பயந்து போய் உட்காந்துருக்காரு. இதனால தான் வந்து இந்த மாதிரி எனக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை, எனக்கு இவங்களுக்கு பார்த்தீங்க நீங்கள் பாருங்கள், அவங்க மட்டும் இல்லை, கூட்டணி கட்சிகள் எல்லாருமே இப்போ கேப்டன் டீமும் சரி, நம்ம வந்து சிறுபான்மை டீமான எஸ்டிபியும் சரி, எல்லாரும் வந்து கூட பயணிக்கிறாங்க. அதை வந்து எல்லாம் ஒரு நேரம் கூட விடாமல் காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு 10 மணி வரைக்கும் எல்லாம் இணை புரியாத குடும்ப நண்பர்களாக வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். இது பார்த்து பொறுக்க முடியாமல் அவங்க வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நம்ம ஏதாவது ஒரு கிண்டி விடலாமா அப்படின்னு அது பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா எங்கள் பந்தம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு தான் வருது ஒழிய எந்த விதமான இதுவும் பிரச்சனையும் இல்லைங்க.